Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு அருமையான பதிவு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மூன்றாம் ஈத்துங்க ஜெர்சி கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கன்று க ஈன்று இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு ஏழு நாள் தாங்க ஆகுது. போன வாரம் ஈன்றுதுங்க. இப்போ வந்து மாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா லைவாக பால் வந்து பத்து லிட்டர் இருக்குதுங்க. காலையில் வந்து அஞ்சரை, சாயந்தரம் ஒரு நாலரை அந்த ரேஞ்ச் கறக்குதுங்க. கன்று பார்த்தீங்கன்னாங்க காளை கன்று இருக்குங்க. கன்றுக்கும் சுழி சுத்தம் நண்பர்களே, மாட்டிற்கும் சுழி சுத்தங்க. மாடு வந்து அருமையான கலரில் இருக்குங்க. முக ஓட்டத்தையும் பாருங்கள், கொம்பு ஓட்டத்தையும் பாருங்கள், நல்ல காம்பளத்தையும் பாருங்கள், அருமையான கலரில் இருக்குங்க. சுழி சுத்தத்தில் இருக்குங்க. நல்ல செவல வெள்ளை பேட்சுங்க, ரேரான கலருங்க. அதோட மடியமைப்பு பாருங்கள், அருமையான மடியமைப்பில் இருக்குங்க. இன்னும் பார்த்தீங்கன்னாங்க ஒரு மூணு லிட்டர் சேர்ந்து கறக்குங்க. போன இதுக்கு வந்து ரெண்டாவது இதுலேயே பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குங்க. இந்த இது கன்ஃபார்ம் அதே பதிமூணு லிட்டர் கேரண்டி கொடுக்கலாங்க. பன்னெண்டு லிட்டர் கேரண்டி தராங்க. சாலிடாக நூறு மில்லி குறைஞ்சா கூட நம்ம மாட்டு ரிட்டன் எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி தாங்க. குணமனமும் அருமையான குணமனம் நண்பர்களே. சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாங்க. மாடு பார்த்தீங்கன்னாங்க இங்கே கா உள்காட்டு சைடில் தாங்க வாங்கின மாடு. மேய்ச்சலுக்கு தீனி தண்ணிக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற மாடுங்க. எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்குங்க. வெயிலுக்கு மழைக்கு எல்லாத்துக்கும் தாங்கக்கூடிய மாடு தாங்க. மடியமைப்பு அருமையான மடியமைப்புங்க. நல்ல வளர்ப்பு இருந்திருக்குங்க. மாடு தீனி தண்ணிக்கு எல்லாத்துக்குமே சிறந்த மாடாக இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கடன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாய்க்கம்பட்டிங்க. வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம ஃபார்மில் வாங்குற மாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி இருக்குங்க. எல்லா மாட்டிற்கும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி கொடுக்குற நண்பர்களே. ஃபார்மோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஆத்தூர் டு ராசிபுரம் மெயின் ரோட்டில் திம்னாய்க்கம்பட்டி அருகில் ஒண்டி கடைங்க. அங்கே தான் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குங்க. நேரடியாக வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம் நண்பர்களே. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுக்கலாங்க. நீங்கள் பேசி அட்வான்ஸ் போட்டாலும் வந்து ஓகேங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டிங்க. யாருக்கு கொடுத்தாலுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டியோட கொடுக்கலாம் நண்பர்களே. இந்த மாட்டின் விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நாற்பத்தி மூணாயிரம் மட்டும்தாங்க விலையை சொல்லியிருக்கோம். நாற்பத்தி மூணாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் நண்பர்களே. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுக்கலாங்க. நல்ல கலருங்க, ரேரான கலருங்க. யார் வேணாலும் வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி தாங்க. பண்ணை யூசிக்கு ஆகும். அதே போல் தனி மாடாக வச்சு கறக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஆகுங்க. ஃபேட் எஸ்என்ஃபோ நல்ல கண்டென்ட் அதிகமாக இருக்குங்க இந்த மாட்டிற்கு. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.